Episode நூற்று பன்னிரண்டு. தங்கத்தின் நிழல். விஜயநகர அரசரின் அரண்மனைத் தோட்டத்தில் ஒரு மந்திரச்சாலை இருந்தது. அந்த இடத்தில் பல வித்தியாசமான சோதனைகள் நடந்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் அந்த மந்திரச்சாலையில் ஒரு புதுமையான பரிசோதனை நடத்தப்பட்டது. அரசன் கிருஷ்ணதேவராயரின் அவையில் இருந்த முக்கியமான அமைச்சர்களில் ஒருவரான திம்மருசு ஒரு தங்கக்கொடியை சூரியனின் ஒளியில் வைத்தார். அப்போது அந்த தங்கத்திற்கான நிழல் தோன்றியது. இது சாதாரணமானதுதான். ஆனால் அதில் புதிராக இருந்தது. தங்கத்திற்கும் நிழலும் வேறு ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? என்று அவையில் ஒருவர் கேள்வி எழுப்பினார். அதைக் கேட்ட அரசன் சிரித்துவிட்டார். இதில் என்ன புதிர்? ஒளியுள்ள இடத்தில் நிழல் இருக்கும். இதில் வேறு என்ன இருக்கிறது? ஆனால் திம்மருசு சிரிக்கவில்லை. அரசே, நிழல் என்றால் அது எப்போதும் மூர்த்தியைப் பொறுத்தே இருக்கும். ஆனால் சிலர் நிழலை பயன்படுத்தி பொய் சொல்லலாம். ஒரு பொருளின் மதிப்பு அதன் நிழலில் இருக்குமா? இது அரசனுக்கு சிந்திக்க வைத்தது. அவையில் யாரும் பதில் சொல்ல முடியவில்லை. இதை தீர்ப்பதற்கு அரசன் தனது நகைச்சுவை அறிவு மிகுந்த அமைச்சரான தெனாலி ராமனை அழைக்க உத்தரவிட்டார். தெனாலியின் யோசனை. தெனாலி ராமன் அரண்மனைக்குள் நுழைந்ததும் அரசன் கேட்டார், தெனாலி, நீயே சொல்லுங்கள். தங்கத்திற்கும் அதன் நிழலுக்கும் மதிப்பு உள்ளதா? தெனாலி சிறிது நேரம் சிந்தித்தார். பிறகு அவர் முகத்தில் ஒரு சிரிப்புடன் பேச ஆரம்பித்தார். அரசே, தங்கத்தின் நிழல் எதையும் மதிப்பீடு செய்ய முடியாது. அது வெறும் நிழல் மட்டுமே. ஆனால் சிலர் நிழலை பயன்படுத்தி பெரிய வியாபாரம் செய்யலாம். அவர்கள் அனைவரும் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். தெனாலி ராமன் தனது கண்களால் அரசனை நோக்கி கூறினார். அரசே, நம் நகரத்தில் ஒரு செல்வந்தர் இருக்கிறார். அவர் எப்போதும் பொன் ஆபரணங்களால் அழகு பார்க்கிறார். ஆனால் அவ்வப்போது நிழலையும் விற்கிறார். எப்படி? என்று அரசன் ஆச்சரியத்துடன் கேட்டார். அவரிடம் பெரிய தங்கப் பெட்டி ஒன்று இருக்கிறது. அவர் அதை வழிபாட்டிற்கு பயன்படுத்துகிறார். ஆனால் அந்த பெட்டியின் நிழலை விற்றுவிடுகிறார். அது எப்படி என்றால், மக்கள் அவரிடம் வரும்போது இந்த நிழலில் நின்றால் செல்வம் கிடைக்கும் என்று கூறுகிறார். அதை நம்பி மக்கள் தங்க நிழலில் நிற்பதற்கே பணம் செலுத்துகிறார்கள். அவை முழுவதும் சிரிப்பால் நிறைந்தது. அரசன் தன் கையை உதறி சிரித்தார். நீ எப்போதும் புத்திசாலித்தனம் கலந்த நகைச்சுவையோடு பேசுவாய். சரி, உண்மையில் தங்கத்தின் நிழல் எந்த மதிப்பும் இல்லை. ஆனால் அதை பயன்படுத்தி ஏமாற்றம் செய்யும் சிலர் இருக்கலாம். தெனாலி ராமன் மீண்டும் சிரித்தார். ஆமாம் அரசே, ஒருவரின் செல்வமும் அவரின் நிழலும் ஒன்றல்ல. நிழல் எப்போதும் அவரை பின்தொடரும். ஆனால் செல்வம் மனிதனை எப்போது வேண்டுமானாலும் விட்டுவிடலாம். அவையில் இருந்த அனைவரும் பை இக்கிக் கொண்டார்கள். அரசன் தெனாலியை பாராட்டினார். நீயே உண்மையான அறிவு மிக்கவன். நம் ராஜ்யத்திற்கு நீர் ஒரு பெரும் ஆச்சரியம். இதன் மூலம் தங்கத்தின் நிழல் என்பது வெறும் நிழல் மட்டுமே என்பதும், உண்மையான செல்வம் ஒரு மனிதனின் அறிவில் தான் இருப்பதையும் தெனாலி ராமன் அறிவுறுத்தினார்.